தலைவர், இவர் எங்கட சுகாதார குழு உப தலைவர், இவர் தலைவர், உப தலைவர், செயலாளர்.
தலைவர் சொல்லிட்டேன்.
எங்களுக்குள்ள ஒரு சுகாதார குழு இருக்குது.
ரெக்கார்டிங்.
ம்
டிரைவர்.
ம் சரி, நீ சரி அவரை வச்சிருங்க.
போட்டோகிராஃபர் நீங்க வீடியோ எடுங்க. அருள் இந்த என்ன இவர் இவர் கொஞ்சம் பேட்டி விடுங்க, பேட்டி விடுங்க சொல்லுங்க.
ஆச்சா, உங்கள்கிட்ட சுரேண்டியா
இங்க இதை வச்சு நீங்களும் இங்க இந்த நீங்களும் பேட்டியை கொடுத்து அவரை.
என்னது?
ஆ
எல்லாருக்கும் ரஞ்சன் ஆக்களுக்கு, சுரேசன் ஆக்களுக்கு எல்லாருக்கும் சரி.
எல்லாருக்கும் சொன்னேன். இல்ல, ராஜா சுரேஷ் மாஸ்டருக்கு, நேசனாங்களுக்கு.
சரி
கேட்க செவி உள்ளவன்.
வாங்க.
என்ன செய்வோம்?
சரி, இப்படி தொடக்கி விடுங்க சார்.
அப்படிதான்.
என்ன இந்த அயன சொல்லணும் அதேங்க.
நல்ல
சரி, இல்லை என்ன எப்படி இருந்து
இல்லை, சேர்ந்து சரி.
பாபுஜி அப்படி
என்ன
அது எடுங்களேன்.
இல்ல, அப்படி வாங்கல. அப்படிதான் தேவை.
இதை கையில் வச்சுருங்க. அப்போ கையில் வச்சுருந்தீங்கன்னா கேட்குமா கதைக்கிறேன்.
பெரிய பிரேக் நீங்கள் அங்கே மட்டும் இந்த
ஓடுது ஜோய ஜோய ஆ இருக்கா இருக்கா.
இல்லை, அது ஒரு ஆளை சம்பளத்தை பற்றி ஸ்பீக்கர் அறிவிக்கிறது. ஆ
ஸ்டார்ட் பண்ணிட்டு டைம் பண்ணணும். நான் காய்ச்சி போடுறேன்.
ஓ, காய்ச்சி போட்டு இங்கே வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரம் டைம் விழுந்துன்னு இருக்கும்.
இல்லை
நாங்கள் கதைச்சு போட்டு எடுப்போம்.
சந்திரன், அது கிட்ட வச்சு நீங்கள் அல்லேக்கான ஸ்டார்ட் பண்ணணும். எல்லாம் ரெடியாக இப்போதைக்கு.
இப்ப கதை இப்ப அதான் கதைச்சு
சும்மா இரு.
நீங்க சொல்லிக்கலாம், சொல்லுங்க, நான் செய்யறேன்.
கண்ணை. ஆ சரி.
ஓ, அது சரி.
சொல்லுங்க கொஞ்சம் எங்களை இதில் பற்றி விளக்கப்படுத்துங்க. அப்புறம் எங்களுக்கு சார் கூட மாணவர் அவரோட கை
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் குருநகர் பிரதேசத்தில் நிற்கிறோம்.
அண்ணே
மாநகர சபை கௌரவ உறுப்பினர்கள் வந்திருக்கிறோம். அதோட வந்து மாநகர சபையினுடைய பிரதி முதல்வர் மற்றும் மாநகர சபையினுடைய சுகாதார குழு தலைவர் மற்றும் மராமத்து குழு தலைவர் ஆகியவர்கள் இன்றைய நிகழ்வை வந்து ஆரம்பித்து வைக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
அபி.
உண்மையிலே எங்களோட குருநகரை பொறுத்தவரை அதிகளவான குப்பையோடு இருக்கிற எங்களோட கடற்கரையாக இருந்தா இருந்தாலும் சரி, வாய்க்காலாக இருந்தாலும் சரி, அதில் வந்து முதல் இப்போ நாங்கள் ஒரு விசேட செயற்திட்டத்தை வந்து நாங்கள் இன்றைய தினம் முன்னெடுக்கிறோம். கடற்கரையில் இருக்கிற குப்பைகளை வந்து நாங்கள் இந்த இந்த வாகனத்தின் இந்த மிஷின் உதவியோடு வந்து உள்ள இங்கேருந்து அஞ்சு மாடி தொடக்கம் அலுப்பாந்தி வரையிலான கடற்கரையை தேங்கியிருக்கின்ற அனைத்து குப்பைகளையும் நாங்கள் உடனடியாக அகற்றுறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். இதே போல் வாய்க்கால் வேலை திட்டங்களை முன்னெடுக்க இருக்கிறோம். அதோட வந்து குப்பைகள் தேங்குகின்ற பொழுது குப்பைகள் அகற்றுவதற்கான வண்டிகள், தள்ளு வண்டிகளிலிருந்து வாகனத்திலிருந்து எல்லாம் கொள்வனவு செய்து புதிய முறையை அறிமுகப்படுத்துகின்றோம். இது இதற்கு பிறகு எங்களுடைய குருநகர் மக்கள் முக்கியம் மாற வேண்டும். அவ்வாறு மாறாக மாறாமல் இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கான குற்ற பணங்கள் அறவிடுவது மற்றும் தண்டனைகள் தொடர்பாக நாங்கள் விசேட வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். அதேபோல் மாநகர சபையாலே நேற்றைய தினம் நாங்கள் சிசிடிவி குப்பைகளை பொது இடங்களில் கொட்டுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான முன்னாயத்த ஏற்பாடுகளை செய்திருக்கோம். அதே போல் எங்களுடைய கடற்கரை பிராந்தியத்தில் கூட சிசிடிவி கேமரா என்னுடைய உதவியுடன் நாங்கள் இதை கண்காணிப்பு செய்வதற்காக ஆயத்தம் செய்திருக்கிறோம். அந்த வகையில் தொடர்ந்து எங்களுடைய கிராமத்தில் இது தொடர்பான முன்னேற்றகரமான செயற்பாடுகளை எங்களுடைய மாநகர சபை ஊடாக அனைத்து விதமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். நன்றி.
சார் கொஞ்சம் அடுத்தது எங்கள் செயலாளர் கொஞ்சம்
அஹ் அனைவருக்கும் வணக்கம். நான் யாழ் மாநகர சபையுடைய சுகாதார குழு தலைவராக இருக்கின்றேன். அஹ் சில நாட்களுக்கு முன்பு இந்த பிரதேசத்திலிருந்து என்னிடம் தொடர்பு கொண்டு இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற அஹ், கடலுக்குள்ளே கொட்டப்பட்டிருக்கின்ற பிளாஸ்டிக் உட்காத கழிவுகள் அகற்றப்பட வேண்டியதன் அவசியத்தை எனக்கு உணர்த்தியிருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக யாழ் மாநகர சபையிலே அதுக்குரிய இயந்திர சாதனங்கள் எங்களிடம் இல்லாத காரணத்தினால் அஹ், நான் அவரிடம் எங்களால் முடிந்த உதவிகளை செய்து தருவதாக உறுதியளித்திருந்தேன். உடனே அவர்கள் இந்த பிரதேசத்திலும் ஒரு சுகாதார குழு ஒன்று ஒன்றை உருவாக்கி இந்த பிரதேசத்தினுடைய அஹ், சு- சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் அபிவிருத்தியையும் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருவது ஒரு மகிழ்ச்சியான விடயம். அஹ், அதன் தலைவர் நான் நினைக்கிறேன் புலம்பெயர் தேசத்திலிருந்து இந்த விடயத்துக்காக இந்த இங்கே வந்திருந்து இந்த வேலை திட்டத்தை தனது சொந்த பணத்திலும் ம- மக்களுடன் சேரு மக்களுடனும் அஹ், மற்ற மற்றவர்களுடனும் பெற்ற பணத்தை கொண்டு இந்த அஹ், துப்புரவு பணிகளை மேற்கொள்வதற்கு இங்கே வந்திருக்கின்றது எங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கின்றது. இது எங்களுடைய பிரதேசம், எங்களுடைய நகரம். நாங்கள் இதனை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எங்களுடைய வருங் வருங் வருங்கால எதிர்காலம் எங்களது சிறுவர்கள் இந்த பிரதேசத்திலே ஒரு நோயற்றவர்களாக அஹ், வாழ வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கு இருக்கின்றது. எனவே இப்படியானவர்களை ஊக்குவிக்க வேண்டும். அவர்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய அஹ், பாராட்டுக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, யாழ் மாநகர சபையினால் எங்களால் முடிந்த அத்தனை உதவிகளையும் நாங்கள் அவர்களுக்கு செய்வதற்கு இந்த நிமிடத்திலே அஹ், தயாராக இருக்கின்றோம். நன்றி.
எங்களோட செயலாளர் கொஞ்சம் கேட்பிருப்பார். செயலாளர் இவர் தான் எங்கள் செயலாளர்.
இங்கு வருகை தந்திருக்கின்ற யாழ் மாநகர சபையினுடைய உதவி முதல்வர் அவர்களே, சுகாதார குழு தலைவரே, மராமத்து குழு தலைவரே, யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய எமது வட்டார உறுப்பினர்களே, எங்களுடைய நிர்வாகிகளே, இங்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம்முடைய அழைப்பினை ஏற்று உண்மையிலேயே மூன்று மூன்று பேரும் இங்கு சமூகம் தந்து எம்முடைய அமைப்புக்கு பூரண ஆதரவு தந்து இங்கு இந்த குப்பையை அள்ளுவதற்கு சகல விதமான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக எடுப்பதாக கூறியிருக்கிறதை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய உறவுகளுடைய நிதி இங்கே சந்திரனூடாக இங்கே வருகை தந்து இங்கே வருகின்றது. அவர் ஊடாக வருகின்ற பணத்தை இந்த சுகாதார மேம்பாட்டு அமையத்தின் ஊடாக செலவுகளை செய்து அதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பது வெளிநாட்டில் இருக்கின்ற உறவுகளுடைய அவாவாகும். அவர்களுடைய அவாவினை நாங்கள் நல்ல முறையில் படுத்த படுத்துவதற்கு எமக்கு கை கொடுத்து எம்மோடு தோளோண்டு தோள் நின்று உழைக்கின்ற மாநகராட்சி மன்ற உறுப்பினர் இருவருக்கும் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்ன சொன்னாலும் உடனடியாக செய்கின்ற ஆற்றலும் வல்லமையும் படைத்தவர்களாக இருக்கின்றார். அவர்களுக்கு அங்கே மேலே இருக்கின்ற யாழ் மாநகர சபையினுடைய உதவி முதல்வர் அவர்களும் சுகாதார குழு தலைவர் அவர்களும் மராமத்து குழு தலைவர் அவர்களும் பூரண ஒத்துழைப்பு வழங்குகின்றார். இன்னமும் என்ன தேவை என்றாலும் உடனடியாக செய்வதாக இங்கே வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். இந்த வாக்குறுதி அளித்ததுக்கும் நான் முதலில் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். மேலும் எம்முடைய பகுதி இது எம்முடைய ப எம்முடைய கடற்கரை, இது எம்முடைய பகுதியை நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கோடு இங்கே முழுமையான செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இங்கே வந்திருக்க அனைவருக்கும் மிக்க நன்றிகள் இருக்கு. உங்களை எனக்கு இது என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கு. உண்மையில் ஒரு பெருமையாக இருக்குது. உதவி அவர்கள் சுகாதார குழு தலைவர் அவரோடு நான் பரிசில் இருந்து காய்ச்சிருக்கேன். அவருடன் எங்களுக்கு உறுதிமொழி தந்தார். அள்ளி பை இங்கே கரையில் வைங்க, மிச்சதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் வந்து அங்கேயே வச்சு சொன்னார். அதுக்காக அதுக்காக விட இன்றைக்கு இந்த வேலை திட்டம் சிறப்பாக நடக்க போகுது. நீங்கள் இப்போ பைக்கை ஆரம்பித்து எடுக்க போகிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்களோட முழு பேரும் எங்களுக்கு ஆர்வம் உதவி செய்கிறதுக்கு கண்டு எங்களோட குரூப்புகளும் வந்திருக்கு. இங்கால உப தலைவர் நிற்கிற செலின், இப்போ இங்கால வட்டார ஆ சாரி இப்போ இல்லை எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறோம்.
காய்ச்சிட்டு காய்ச்சிட்டு கடைசி.
நன்றியா.
அனைவருக்கும் இங்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். இன்றே ஒரு சந்தோஷமான நாள். மக்களுடைய தன்னார்வமாக இந்த சூழலை, இந்த பகுதியை சுத்தமாக்க வேண்டும், சூ ஒரு ஒரு நல்ல சூழலாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஒன்றிணைந்த இந்த வேலை திட்டத்துக்கு ஒன்றிணைந்த அனைவருக்கும் முதல்ல நான் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு இவர்களுடைய முன்ன முன்னுதாரணம் அனைத்து பிரதேசங்களிலும், எங்களுடைய மாநகர சபையின் அனைத்து பிரதேசங்களிலும் மற்றும் வேறு இடங்களும், இது இது மாநகரம் கடந்த மற்ற இடங்களிலும் இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கு இருக்கின்றது. ஒரு சந்தோஷமான விடயம். ஏனென்றால் மாநகர சபையோ நகர சபையோ மக்களுடைய சுத்த சுகாதார சுத்தங்களை பேண வேண்டிய கடமை இருக்கின்றது. ஆனால் மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நிரல் முழுமை பெற முடியாது. அந்த வகையிலே இந்த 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 திட்டத்தை முன்னெடுத்து செல்கின்ற இந்த அனைவருக்கும் நான் நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு தொடர்ச்சியான ஒரு நல்லதொரு முயற்சியாக தொடர வேண்டும். இந்த பிரதேசம் கடற்கரையை அண்டிய பிரதேசம், ஒரு சுத்தமாக பேணப்படும் போது கடற்கரையோடு அன்றிய பிரதேசம் ஒரு அழகான ஒரு காட்சிகளாக இரு இருக்கும். அதுக்கு அந்த அந்த கடற்கரையை நாங்கள் மிகவும் சுத்தமாக ப பாதுகாத்து எதிர்கால சந்ததி சந்ததியினருக்கு நாங்கள் கையளிக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கின்றது என்று நாங்கள் இருப்போம். இனிமேல் அடுத்தடுத்த சந்ததியினரிலே எங்க எங்களுக்காக வருகின்ற இளையோர்களுடைய கையிலே ஒரு சுத்தமான நகரத்தை நாங்கள் கையளிக்க வேண்டும். அதற்கு இன்று எடுத்த இந்த முயற்சி ஒரு முன் ஒரு ஆரம்ப முயற்சியாக இருக்கின்றது. இது ஒரு தொடர் முயற்சியாக வர வேண்டும். இதற்கான பூரண ஒத்துழைப்பை எங்களுடைய மாநகர சபை உங்களுக்கு தேவையான அது அந்த இதை கழிவை அகற்றி அகற்றி கொண்டு செல்வதற்கு வேண்டிய உதவிகளை எங்களுடைய சுகாதார குழு ஊடாகவோ எங்களுடைய மராமத்து குழு ஊடாகவோ எங்களுடைய நானும் அதற்கு பூரண ஒத்துழைப்பு தருகின்றேன். எங்களுடைய மாநகர சபை இந்த இவ்வாறான ஒரு சேவையினை நீங்கள் தொடங்குவதையிட்டு மிகவும் மனப்பூர்வமான மகிழ்ச்சியை அடைகின்றது என்று என்பதனை கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் செய்ததான தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நாங்கள் இப்போ கொஞ்சம் விட நான் ரெண்டு வருஷம்
அது தொடர்ச்சியா செய்யும், தொடர்ச்சியா செய்யணும். இது ஒரு நாங்கள் மற்றவர்களுக்கும் இது ஒரு பிளாஷிங்கா அமையணும். இது எங்களோட எங்களுடைய இந்த மாநகர சபையிலிருந்து தொடங்குற இந்த பணி அனைத்து இடங்களுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டான ஒரு பணியா இருக்கணும். கடலோர கடற்கரையோரங்கள் சுத்தமாக பேணப்பட வேண்டும் என்றது அனைவருடைய விருப்பம். சுத்தமாக கட்டாயம் பேணப்பட வேண்டும். ஏனென்றால் அதை அந்த பணியை நாங்கள் தொடர்ச்சியா செய்வோம்.
எங்களோட எங்களோட புலம்பெயர்ந்த மக்கள் எங்களை புலம்பெயர்ந்த மக்கள் அபாயம் எதானே என்னன்னு சொன்னால்
எங்களுடைய பூரண ஆதரவு உங்களுக்கு இருக்கும். ஓ பூரண அதான் நான் ஒரு நான் மாநகர சபை பிரதி முதல்வரா வந்து ஒரு மாதத்துக்குள்ள நான் ஜாஃப்னா கேலரி என்ற ஒரு பேப்பருக்கு ஒரு பேட்டி கொடுத்தேன். அந்த பேட்டியில யாழ்ப்பாண மாநகரை கட் மாநகரத்தை கட்டியெழுப்பதற்கு புலம்பெயர் தமிழர்களின் ஆதரவை கோரி நிற்கின்றேன் என்று சொல்லி நான் பகிரங்கமான அழைப்பை விட்டேன். அந்த அழைப்பின் பிரகாரம் நீங்கள் இப்படி தொடர்ச்சியாக வருவ வருவதாக நான் உணர்கின்றேன். இவ்வாறான இதுகள் புலம்பெயர் மக்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் அதை சொல்ல வேண்டும். புலம்பெயர் மக்கள் எங்களுடைய எங்களுடைய மண்ணுக்கு எங்களுடைய இடங்களுக்குரிய நிறைய பேர் இருக்கணும். இதே மாதிரி எங்கள் மற்ற சிங்கள தேசங்கள்ல இப்படி எங்களுடைய ஆக்கள் வெளிநாடுகள்ல இருக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி எங்களுக்கு அதுக்குரிய கடந்த காலத்துல எங்களுடைய போராட்டத்துக்கு புலம்பெயர் மக்கள் எவ்வாறு பங்களிப்பு செய்தீர்களோ அதே மாதிரி எங்களுடைய நாட்டை எங்களுடைய நாட்டையும் எங்களுடைய நகரத்தை சுத்தமாக பேணுவதற்கு உங்களாலான உதவிகளை செய்ய வேண்டும் என்று
நிச்சயமா எங்களோட புலம்பெயர்ந்த மக்கள் நல்ல உறுதியா இருக்கிறாங்களுங்க. எங்களோட கிராமத்தை நல்லா சுத்தப்படுத்தணும்.
நான் இதை ஒரு பகிரங்கமான ஒரு அழைப்பாக மீண்டும் புலம்பெயர் மக்களுக்கு எங்களுடைய உறவுகளுக்கு நான் இதை பகிரங்கமா கூறிக்கொள்கிறேன்.
இது ஒரு இது ஒரு கட்சியான செயற்பாடு இல்லை.
நன்றி நன்றி நன்றி.
ஓ ஓ இந்த ஒரு
இது வந்து புலம்பெயர்
தெரியும்
பொது பொது விஷயம்.
மக்களும் எங்களோட எங்களோட மக்களும் சேர்ந்து ஒரு பொதுவாக செயல்படுற செயற்பாடு.
இல்லை இல்லை அதெல்லாம் இது வந்து புலம்பெயர்ந்த மக்கள் அவா
நாங்கள் அது நாங்கள் இப்ப ஒரு ஒரு கட்சி ரீதியா இப்ப வந்து எலெக்ஷன் கேட்டு வந்தாலும் அதுல பிறகு நாங்கள் முதல்வர், பிரதி முதல்வர், உறுப்பினர்களாக வந்த ஒரு மக்கள் சார்ந்த ஒரு
ஆ
மக்கள் சார்பு பொதுவான பொது
பொதுவான ஒரு பிரதிநிதிகள். அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் அது பிறகு பார்த்துக்கொள்வோம்.
அடுத்த
இப்போது நாங்கள் ஒரு மக்களுக்கான ஒரு பொதுவான பிரதிநிதிகள் என்ற வகையில சமமாக சேர்க்கிறோம்.
சேவை.
அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் கட்சி.
நன்றி நன்றி நன்றி.
ஓ அது இப்ப இப்ப நாங்கள் ஒரு போஸ்டுக்கு வந்துட்டோம். முதல்வர், பிரதி முதல்வர், உறுப்பினர்கள், தலைவர்கள், அது அதுக்கு பிறகு மக்கள் எல்லா மக்களுக்குமான ஒரு சமமான ஒரு பிரதிநிதிகள். அது எலெக்ஷன் வரைக்கும் அது பிறகு பார்த்துக்கொள்வோம்.
எங்கட எங்கட அழைப்பை ஏற்று திடீரென உடனே இன்றைக்கு தான் அழைப்பு தந்தாங்க. வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றியை தெரிவிக்க எங்களோட சுகாதார குழு இதால நன்றியை சொல்றேன். நன்றி சார். நீங்க உடனே திடீரென அறிவிக்காம வந்து நன்றி. சரி அந்த ஆனே வைக்கோ எங்க ஜெகன் ஜெகன் சரி அதில் அகட்டு இப்போ அந்த ஆடு நிற்கிறது யாருக்கா பார்த்துட்டு ஆடு நிப்பாட்டாங்க.
முன்னுக்கு முன்னுக்கு
அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. காவத்தில் விட்டுட்டு ஸ்டாப் பண்ண இல்லை இல்லை அதில் அவுத்து பாருங்க. வேறு ஆரம்பமாக போகுது. நீங்க எல்லாம் கதைக்கிறதெல்லாம் கேட்டுருக்கீங்க.
எப்படி
முப்பது இறங்கி அள்ளி எடுக்கிற மாதிரி.
வேலை ஆரம்பிச்சாச்சு பாருங்க. அவ்வளோ எல்லாரும் கொடுக்குறா பாருங்க.
அதோட மாசம்
சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். மக்களே பாருங்க, நாங்கள் சொல்ற வேலையை தான் செய்வோம்.
மற்ற ஓ மற்ற என்னன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அறிவித்தலாக கொடுத்த ரெண்டு தரம் அறிவித்தது, இந்த மாடியில் இருக்கிறாக்கள் வந்து இந்த போட்டுகளை வந்து கொஞ்சம் அகல போட்டு விடுங்க, இதை செய்கிறது எங்களை செய்து. இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் முதல் நாள் செயற்திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கபடியாக வந்து இப்போ நாங்கள் ஆரம்பிச்சோம். ஆனால் நீங்கள் உடனடியாக வந்து செய்தால் தான் மிச்ச வேலைகளை வந்து தொடங்க. மற்றது வந்து இது முக்கியமாக வந்து இப்போ நாங்கள் இது மட்டும் இதை அள்ளி விடுறது மட்டும் இல்லை, இதை வந்து நாங்கள் அள்ளி விட்ட பிறகு நீங்கள் குருநாடு கடலுக்கு வந்து குப்பை போடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த நாங்கள் இந்த செயற்திட்டத்தை திரும்ப செய்கிறோம். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து போல காசை கொடுத்து நாங்கள் இந்த குருநகரை அழகுபடுத்தணும்னு சொல்லி வேலை திட்டங்களை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்ய செய்ய திரும்ப திரும்ப கொண்டு வந்து கடலுக்கு குப்பைகளை போடுறது, வாய்க்காலுக்கு குப்பைகளை போடுறது வந்து அதை வந்து இனி முற்றாக தடை செய்யணுன்றதுக்காக தான் இப்போ நாங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டு திரும்பி மீண்டும் வந்து செய்கிறார்களுக்கு வந்து சிசிடிவி மூலம் அவதானிச்சோம்னு சொன்னால் தகுந்த சட்ட நடவடிக்கையாக இருக்கும். மாநகர சபையாலும் எடுக்கலாம் அல்லது போலீஸ் பிரிவாலையும் எடுக்கக்கூடிய செயற்திட்டங்களை தான் முன்னெடுக்கிறோம். இனி வந்து இந்த ஊருக்கு இறுக்கமான சட்டங்களை வந்து நாங்கள் கொண்டு வருவோம். ஏன்னு சொன்னால் தொடர்ந்து நீங்கள் பொது இடங்களில் வந்து குப்பைகளை போட போட நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து அது எங்களோட எங்களோட இடத்தையே வந்து நாசப்படுத்துகின்ற செயற்பாடு. ஆகவே வந்து அதுக்குரிய நாங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் தொடர்ந்து செய்ய இருக்கின்றோம். நன்றி.
சரி,
நாங்கள் அந்த பெருமானில எடுத்து வந்து
இங்க பாருங்க எவ்வளோ எடுக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசியில் செய்யப்பட்டது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில செய்கிறோம் பாருங்க. இது தொடர்ச்சியா இப்படி நாங்கள் சுகாதார குழு இந்த இப்பதான் புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட நிதி பங்களிப்புல இந்த வேலையை திட்டமா செய்து பாருங்க. எவ்வளோ
நாங்கள் இங்க இதுல
எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாரும் செய்கிறாங்க. நன்றி எல்லாரும். இவ்வளவு பேருக்கு நன்றி சொல்லணும், இவ்வளவு பேருக்கு நன்றியை சொல்லணும். வந்துட்டீங்க, எங்களை எங்களை நம்பி வந்த உங்களுக்கு உறவுகளுக்கு நன்றி.
அதுதான் செய்யறோம். நில்லுமா சந்தானே. அபி சரி,
போட்டோ மடுத்து விடுங்க.
அதுமே மடங்க.
நாங்க செய்த எங்களுக்கு தெரியும்.
இதெல்லாம் மேல் கையில் மண்ணை சேறு அழுப்பணும் மண் அழுப்பணும் மண்ணெல்லாம் மண்ணா கைத்தில் அள்ளலாம்.
மண்ணோட சுத்தாங்க.
மண்ணை தான் ரோட்டு போடைக்கு அள்ளி பிரயோஜனம் இல்லை. இதுதான் கல்லு போட்டு ரோடு போட்டு.
எவ்வளோ இடம் பாருங்க, இவ்வளோ கஞ்சலன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ அங்கே அடுத்த போய் வந்துருக்கு பாருங்க.
எல்லாரும் நிற்கிறோம். இனி இதோட இத்தனை இந்த கா- காணொலியை முடிச்சு போட்டு. Okay okay. Jagan Jagan.